I welcome you to learn English. What அப்படின்னா உங்களுக்கு தெரியும், என்ன அப்படின்னு அர்த்தம். What you want, you அப்படின்னா உங்களுக்கு, நீங்கள், வாண்ட் அப்படின்னா வேண்டும், என்ன உனக்கு வேண்டும், what you want. அப்படியே தமிழில் இருக்கிற வார்த்தையை இங்கிலீஷில் சொல்கிறோம். ஸோ Grammar மிஸ்டேக் இல்லாமல் சொல்லணும் அப்படின்னா டூ அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்குறோம். What do you want. So இதுதான் அந்த கரெக்டான question structure. What do you want, என்ன உனக்கு வேண்டும். ஸோ ஒரு வார்த்தையில் ஆரம்பித்தோம், what, what you want, அதை கரெக்டாக what do you want அப்படின்னு கேள்வியாக மாற்றணும். இதிலிருந்து அப்படியே டெவலப் பண்ணுவோம். உனக்கு என்ன தெரிய வேண்டும். Okay, what do you want அந்த கொஸ்டினோட ரெண்டு வார்த்தையை சேர்த்தோன்னா உனக்கு என்ன தெரிய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்துடும். அடுத்து இன்னும் ரெண்டு வார்த்தையை சேர்த்தோம்னா உனக்கு இதை பற்றி என்ன தெரிய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்துடும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சின்ன வார்த்தையிலேருந்து ஒரு லாங் சென்டென்ஸ் எழுதுறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நவ் இந்த கொஸ்டினை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி பாருங்கள். Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்து அந்த Grammar மிஸ்டேக்கை திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரெண்டு வார்த்தைகள் ஆட் பண்ண உடனே அந்த கொஸ்டின் உனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற கேள்வியிலேருந்து உனக்கு என்ன தெரிய வேண்டும் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த தெரிய அப்படிங்கிறதுக்கு நோ, நோ அப்படிங்கிற Verb சேர்க்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி டூ சேர்க்குறோம் பாருங்கள். So what do you want to know. இதே மாதிரி உனக்கு என்ன சாப்பிட வேண்டும், அந்த சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷில் என்ன? ஈட். அப்போ what do you want to eat. உனக்கு என்ன குடிக்கிறதுக்கு வேண்டும், what do you want to drink. நீ என்ன செலக்ட் பண்ண போகிற, what do you want to select. So இந்த மாதிரி ஆட் பண்ணி ஒரு லாங் சென்டென்ஸை நம்ம க்ரியேட் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். What do you want to know about this. About this அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்குறோம். இதை பற்றி. What do you want to know about this. இந்த கான்வர்சேஷனை அப்படி கண்டினியூ பண்ணுவோம். What do you want to know about this, உனக்கு இதை பற்றி என்ன தெரியணும், என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ என்னிடம் சொல்லுங்கள் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது இங்கிலீஷில்? அதே மாதிரி அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். என்கிட்ட சொல்லுங்கள், டெல் மீ, அவ்வளோதான். நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன், I tell you. I tell you அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். I tell you. இதை பற்றி, அப்போ about that, about this. I tell you about that, அதை பற்றி சொல்கிறேன்.
இப்போ இந்த சென்டென்ஸை இன்னும் கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த sentence I tell you about that, நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன வேண்டுமோ நான் அதை பற்றி சொல்கிறேன். இந்த சென்டென்ஸ் இன்னும் கொஞ்சம் லாங் சென்டென்ஸாக மாறிடுது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் தேடணும், அதை நீங்கள் சேர்க்கணும். நான் இப்போது சொல்கிறேன் கவனி, இதையும் நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரேம் பண்ண சென்டென்ஸ் கரெக்டாக அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்த sentence I tell you about that, நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேண்டுமோ இந்த மூணு வார்த்தைகளை சேர்க்கணும். What you want, I tell you what you want, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சின்ன சென்டென்ஸ்லேருந்து வார்த்தைகளை சேர்த்து பெரிய சென்டென்ஸாக மாற்றணும். I tell you what you want, I tell you now, நான் இப்போ சொல்கிறேன், லிசன், கவனிங்க. I tell you now listen, நான் இப்போது சொல்கிறேன் கவனி. இப்போ இந்த வாக்கியத்திலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நீங்கள் கேட்டிருந்தால், இந்த கேட்டிருந்தால் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ உடனே இஃப் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். வந்திருந்தால், போயிருந்தால், பார்த்திருந்தால், இந்த மாதிரி வந்தாலே இஃப் உங்களுக்கு வந்துடணும். ஸோ அந்த if structure நம்ம யூஸ் பண்ண போகிறோம். If videos நிறைய இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன், ரொம்ப முக்கியமானது if conditions. இப்போ அந்த சென்டென்ஸை நம்ம எலாபரேட் பண்ண போகிறோம். நீங்கள் கேட்டிருந்தால், நீங்கள் முன்னரே கேட்டிருந்தால், நீங்கள் முன்னரே என்னிடம் கேட்டிருந்தால். ஓகே, நீங்கள் முன்னாடியே என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இந்த மாதிரி வாக்கியம் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். If you asked, அவ்வளோதான். ஆஸ்க் அப்படின்னா கேட்குறது, நீங்கள் கேட்டிருந்தால் அப்படின்றதுனால if you asked. முன்னாடியே கேட்டிருந்தா if you asked earlier, அவ்வளோதான். அந்த ஏர்லியர் அப்படிங்கிற வார்த்தை முன்னாடியே, முன்னரே அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்குது. If you asked earlier. என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா என்னிடம், if you asked me earlier, இந்த மீ அப்படிங்கிற வார்த்தையை உள்ளே கொண்டு வர பாருங்க. ஸோ இந்த மாதிரி. இப்போ அவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா if you asked him earlier. இந்த மாதிரி வார்த்தைகளை மாற்றி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ இந்த வாக்கியத்தை எடுத்துக்கிடுவோம். If you asked me earlier, நீங்கள் முன்னரே என்னிடம் கேட்டிருந்தால் நான் உங்களிடம் சொல்லியிருப்பேன். நான் முழு விவரங்களையும் இப்போது சொல்கிறேன். இந்த வாக்கியங்களை இப்போ நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள்.
If you ask me earlier, நீங்கள் முன்னரே என்னிடம் கேட்டிருந்தால் நான் உங்களிடம் சொல்லியிருப்பேன். முன்னாடியே கேட்டிருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ இந்த இஃப் கண்டிஷனில் மூணு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஓகே, இந்த மூணு கண்டிஷன்ஸ்க்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த condition, okay, if you asked me, asked அப்படின்னு வர்றது பாஸ்ட் டென்ஸ். அப்போ அந்த பாஸ்ட் டென்ஸ் வந்துச்சுன்னா வுட் have வரணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஓகே, நான் முதல்ல சொன்ன மாதிரி if conditions மூணு கண்டிஷன்ஸ் இருக்குது, ஸ்ட்ரக்சர்ஸ். அந்த ஸ்ட்ரக்சரை மனப்பாடம் பண்ணிங்கனாலே போதும், அவ்வளோதான். அதை பேஸ் பண்ணி நம்ம பேசலாம். அந்த கண்டிஷன்ஸில் இப்படி தான் இருக்கும். அதாவது வுட் have வந்துச்சுன்னா முன்னாடியே பாஸ்ட் டென்ஸ் வரணும், இல்லைன்னா பாஸ்ட் டென்ஸ் வந்துச்சுன்னா வுட் have வரணும் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்துச்சுன்னா will use பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஸோ இது மனப்பாடம் பண்ணிட்டீங்கனாலே போதும், அந்த if conditions ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா if conditions நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இப்படி வந்திருந்தால், போயிருந்தால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் இஃப் தான் யூஸ் பண்ண முடியும். So if you ask me earlier I would have told you. அந்த வுட் have told அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? சொல்லியிருப்பேன் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்குது. ஸோ அந்த ஃபுல் சென்டென்ஸ் பாருங்கள். If you ask me earlier I would have told you. நான் முழு விவரங்களையும் இப்போது சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். இப்போது அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் நவ். அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். I tell you now, நான் இப்போ சொல்கிறேன். எதை சொல்கிறேன்? Full details, the full I tell you now the full details. நான் முழு விவரங்களையும் இப்போது சொல்கிறேன். ஸோ ஒரு வேர்டு எடுத்தோம், அந்த ஒரு வேர்ட்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆட் பண்ணி வார்த்தைகளை ஆட் பண்ணி வார்த்தைகளை ஆட் பண்ணுறப்ப கரெக்டான இடத்துல அந்த வார்த்தைகளை கொண்டு போய் கொடுக்கணும். எனக்கு தெரியணும், I want to know. Okay, I want அப்படின்னு இருக்கிற இடத்துல டு நோ அப்படின்றத கடைசி தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது எப்படி தெரிய வரும்? நிறைய இங்கிலீஷ் சென்டென்சஸ் நீங்கள் ரீட் பண்ணுறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். So to know I want அப்படின்னு சொல்ல மாட்டோம், that is wrong. So இந்த மாதிரி வார்த்தைகளை சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக அவங்களால இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.